அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஒரு அருமையான வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்பதை இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார். பிரச்சனை நமக்கு இல்லாத போது, போராட்டம் இல்லாத போது நம்ம நிறைய விசுவாச வார்த்தைகளை அறிக்கை செய்வோம். கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, பெரிய காரியம் செய்வார் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனா பிரச்சனை முன்னாடி இருக்கும்போது நம்ம சோர்ந்து போயிடுவோம். தாவீதுக்கு முன்பாக கோலியாத் ஒரு பெரிய ஈட்டியோடு நிற்கிறான், கேடகத்தோடு நிற்கிறான், போர் பயிற்சி பெற்றவனாக நிற்கிறான், உயரமானவனாக நிற்கிறான். ஆனால் தாவீதோ சிறு பையனாய் கூழாங்கல் கவன் கவனோடு கூட அவன் நின்று கொண்டிருக்கிறான். அப்பொழுது அந்த விசுவாச வார்த்தையை சொல்கிறான், நீ ஈட்டியோடு வருகிறாய், ஆனால் நீ நிந்தித்த இராணுவங்களின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அருமையான சகோதரா சகோதரி, நமக்கு முன்பாக பிரச்சனை பெருசா இருக்கும்போதுதான், நமக்கு எதிர்ப்புகள் வரும்போதுதான் நம்மை விசுவாச வார்த்தைகளை அறிக்கை பண்ணணும். சாதாரணமான நேரத்துல எல்லாருக்கும் வரத்தான் செய்யும். ஆனா போராட்டமான சூழ்நிலையில நாம சொல்லுகிற வார்த்தைகள் தேவனால் கூர்ந்து கவனிக்கப்படும். யோபு ரொம்ப நெருக்கப்பட்டு சோதிக்கப்பட்ட போது யோபு ஒன்றாம் அதிகாரத்திலே கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துவார். பாருங்க, நெருக்கம் வரும்போதுதான் நம்முடைய விசுவாசம் காண்பிக்கப்படும். பிரச்சனை சூழ்ந்திருக்கும் போதுதான் நம்முடைய விசுவாசத்தை காமிக்கணும். இந்த காலை நேரத்துல நீங்க எல்லா பக்கமும் நெருக்கப்படுறீங்களா? உங்களுக்கு நிறைய போராட்டங்கள் எல்லா பக்கத்திலிருந்து வருதா? இப்பதான் நீங்க விசுவாச வார்த்தையை சொல்லணும். கர்த்தர் என் கூட இருக்கிறார், அவர் எனக்கு அற்புதம் செய்வார், என்னுடைய காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. தாவீதுக்கு நல்லா தெரியும், கர்த்தர் நம்ம கூட இருந்தா எந்த பிரச்சனையும் வராது, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுனால நாம ஏன் பயப்படணும்? வசனத்துல வாசிக்கிறோம், சேனைகளின் கர்த்தர் தாவீதோடு இருந்தார், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினைந்துல தாவீது சொல்வார், என்னுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. நிச்சயமாக சகோதரா சகோதரி, இன்னைக்கு உங்களுக்கு முன்பா இருக்கிற எல்லா போராட்டத்தை பார்த்து பயப்படாதுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, கர்த்தருடையது. அவர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. அதாவது நம்ம திறமையை கொண்டு நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு ரட்சிக்கிறவர் அல்ல. அவருடைய வல்லமையினாலே ரட்சிக்கிறவர், அவருடைய வார்த்தையினாலே ரட்சிக்கிறவர், கிருபையினாலே ரட்சிக்கிறவர். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை பார்த்து தைரியமாய் விசுவாச வார்த்தையை சொல்லுங்க. கர்த்தர் என்னை சுகமாக்குவார், அவர் என் கூட இருக்கிறார், என்னை விடுவிப்பார், என்னுடைய தேவன் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லி பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் உங்களை விட்டு ஓடி போகும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். சேர்ந்து ஜெபிக்கலாமா? வல்லமை உள்ள பிதாவே, நல்ல தேவனே, இந்த அருமையான நாளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பா இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்க்காமல் ஆண்டவரை உம்மை பார்த்து விசுவாச வார்த்தைகளை சொல்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு தைரியமும் தெய்வ கிருபையும் தந்து ஆசீர்வதியும். இயேசு இரட்சகர் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.